பார்த்து கும்பிடுறது எல்லாமே இறைவன் அருள் இருந்தால் நடக்கும். அதனால அற்புதங்களும் அருமைகளும் அருணாச்சல ஈஸ்வரரை நம்பி வந்தவர்களுக்கு உண்டு. கிரிவல பாதையில கிட்டத்தட்ட ஒரு நிறைய கடைகள் உண்டு. அதே போல கிரிவல பாதையில் நிறைய பிரபலங்களை பார்க்கலாம். மாஸ்க் போட்டு போறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர் இருந்து எல்லாருமே. மக்கள் வாழ்க்கை தொழில் எல்லாத்தையும் வெறுத்து போனவங்க இடம் இந்த அண்ணாமலையார் கோயில் தான். திருவண்ணாமலையில வந்து ஒருத்தர் வீட்டுல காணாம போயிட்டாங்க அப்படின்னா திருவண்ணாமலையிலையும் திருச்செந்தூர்லையும் தேடினா கிடைப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம். அதனால வீட்டுல கோச்சிட்டு போனவங்க, சன்னியாசி வாழ்க்கையை விட்டவங்க, வாழ்க்கை வெறுத்தவங்க எல்லாருமே தேடி வரக்கூடிய ஒரு இடம் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய அண்ணாமலையார் சன்னதி இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டருக்கு இந்த வைப்ரேஷன் இருக்குதான் திருவண்ணாமலையில. பதினாலு கிலோமீட்டரு கிரிவல பாதை. இந்த கிரிவல பாதையிலேயே நிறைய பேர் வந்து சிவனை பார்த்ததாகவும் சொல்றாங்க மனித ரூபத்துல. அச்சலமே கங்கா நதி அண்ணாமலையே போற்றி நமச்சிவாயம். நமச்சிவாயன்ற மந்திரத்துக்கே ஒரு பவர் உண்டு. திருவண்ணாமலையில ஈஸ்வரரை வணங்குவதும் அருணாச்சல ஈஸ்வரரை தேடி வருவதும் அவனின்றி அங்க உத்தரவு இருந்தாதான் நீங்க இங்க வரவே முடியும். எவ்வளவு பேருக்கு வாய்ப்புகளுக்கான மக்கள் தன்னுடைய கர்மாக்களுக்கும் பிணிகளுக்கும் நோய்கள்லாம் தீரணும்னு நினைச்சு நம்பிக்கையோட வர்றாங்க. நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு இந்த அறப்பிரசாதம் தேவைப்படுறவங்க தேடி தேடி வர்றாங்க. தேவை உட்கார்ந்துட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி வணங்குறாங்க. இறைவனை அழைத்தாலே போதும், அற்புதங்கள் தானாக நடக்கும். நம்மளுடைய அண்ணாமலையார் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பேர், புனித தீர்த்தம் அப்படின்றாங்க. ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஏதோ உலக சாதனை பண்ண மாதிரி ஒரு ஃபீல்ல வரும் சில பேருக்கு. அது திருப்பதி போனாலும் கிடைக்கும், அருணாச்சலம் கிடைக்கும். நிறைய வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து இங்க வணங்கிட்டு போறதுனால இந்த கோயில் உலக அளவில் இன்றும் பேசப்படுகிறது. கோயில் காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொண்டே இருக்கிறது. சில பேர் அருணாச்சல ஈஸ்வரருடைய பேரை சொல்லி தவறாக பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கிடைப்பதாக சொல்கிறார்கள்.
இனி நான் எங்க இருக்கேன்? அருணாச்சலேஸ்வரர் கோயில், பிள்ளையார் கோயில் திருப்பதிக்கு சமமாகிறது. ஆந்திரா மக்கள் அதிகப்படியா இங்க வர்றாங்க, கர்நாடகா மக்கள் வர்றாங்க. இங்க உள்ளூர் வாசிகள் கூட அவ்வளோ ஈஸியா சாமியை தரிசனம் பண்ண முடியாது. ஆனா வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. பாவ கர்மாக்கள் அப்புறம் வந்து பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்படுவதாக பல பேர் நம்புறாங்க. அதனால அருணாச்சல ஈஸ்வரர் அண்ணாமலையார் என்ற பெயரால் அழைக்கப்பட்டு அனைத்து மக்களால் வணங்கப்படுகிறார். இது முன்னாடி வெள்ளி சனி கூட்டம் இருக்கும், வாரத்துல ஏழு நாட்களும் கூட்டம் இருக்கான். ஆனா என்ன ஒரு பெருமாளோ அதே வழியில நீங்க உணரலாம். ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்த் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, வேதனை வருது, ஓம் நமச்சிவாயா அப்படின்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அருணாச்சல ஈஸ்வரர் கோயில்ல பண்ணா காலில் நடக்கும் போதே உங்களுக்கு வலி ஏற்படும். வலி இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த கோயில்ல வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். பொதுவா ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஒரே முறை யாரும் சுத்த மாட்டாங்க, உட்காந்துட்டு போவாங்க. உட்காந்துட்டு போனோம்னா அந்த கோயிலுடைய வைப்ரேஷன் நமக்கு ஏறுவதாக சொல்கிறார்கள். பெருமாள் கோயில வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல சிவன் கோயிலையும் வைப்ரேஷன் இருக்கு. அதிகப்படியான வயதானவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள்ல சிவன் தான் முதல் இடத்துல இருக்காராம். இந்த மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குவாங்க. சிவனை வணங்கும் பொழுது முக்தி கிடைக்கும், பக்தி கிடைக்கும், கர்மா குறையும், பாவம் குறையும் பல மக்கள் நம்புறாங்க. பல மக்கள் நம்பி வர்றாங்க. பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய திருவண்ணா திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய புகழ் உலகம் உள்ள இன்னைக்கு பரவி இருக்கு. உலக மக்கள் அனைவரும் இங்க வர்றாங்க. திருவண்ணாமலையை நம்பி மட்டுமே ஹோட்டல்ஸ் இருக்கு, தங்கராஜஸ் இருக்கு, இவங்க கவர்மெண்டோட இடமும் இருக்கு. ஆனா அது எல்லாமே வந்து எவ்வரி வீக்கெண்டு ஃபுல் ஆயிடுதான். திருவண்ணாமலை அக்னி பஞ்சபூதத்துல இது வந்து அக்னி ஸ்தலம். திருவண்ணாமலை மலையை பார்த்தாலே சிவாக சொல்றாங்க. அந்த அமைப்பு அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா லிங்கத்தில் இருப்பதாக சொல்கிறாங்க. திருவண்ணாமலையில வந்து மக்கள் சாமியை கும்பிடாம போனவங்களாம் இருக்காங்க, வெறும் கிரிவலத்தை மட்டும் சுத்திட்டு. அதனால திருவண்ணாமலையில வந்து கால் பதித்தாலே நமக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பல மக்கள் நம்புறாங்க. நான் இப்ப திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல இருக்கேன். அண்ணாமலையில சாதுக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்களாம். இறைவன் படி அளக்கிறதா சொல்றேன். டீ வேணும்னா டீ கிடைக்கும், டிபன் வேணும்னா டிபன் கிடைக்கும், சாப்பாடு வேணும்னா சாப்பாடு கிடைக்கும். சில மக்கள் தவறு பண்ணிட்டு சாமியாரா போறவங்க இருக்காங்க. அதற்குண்டான இருப்பதாக சொல்கிறார்கள். உண்மையான சாதுக்களிடம் தஞ்சமாகவே அமைகிறது. இரண்டாயிரம் சாதுக்கள் திருவண்ணாமலையில இறைவன் இரண்டாயிரம் சாதுக்களுக்கும் படி வருகிறது. அதனால அண்ணாமலையாரை நம்பி வந்தவங்க யாரும் இதுவரை கெட்டதா. திருவண்ணாமலையிலிருந்து இன்னைக்கு அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோயிலிருந்து நேரடி தரிசன கோடி புண்ணியன் வாங்க, கோபுர தரிசன கோடி புண்ணியம் பார்த்து வணங்கிட்டு போனாலே பலன் அப்படின்றாங்க. சுத்தி ஆனா கோயில் பேர் வந்து குடும்பம் இருப்பாங்க, அவங்களுக்கு அது செட் ஆகாது. அது வந்து நிறைய சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். அருணாச்சலேஸ்வரர் பொறுத்த வரையில திருவண்ணாமலை திருவண்ணாமலை இருக்கு வணங்காம போறது அது எல்லாமே இறைவன் அருள். அதனால அற்புதங்களும் அருமைகளும் ஈஸ்வரரை நம்பி வந்தவர்களுக்கு உண்டு. கிட்டத்தட்ட நிறைய. அதே போல கிரிவல பாதைகள் மாஸ்க் போட்டு போறாங்க தொழிலதிபர் இருந்து எல்லாருமே. மனைவி வாழ்க்கை வெறுத்து போனவங்க அதிகமா இந்த அண்ணாமலையார் கோயில் திருவண்ணாமலையில வந்து வீட்டுல காணாம போயிட்டாங்க. திருச்செந்தூர்லயும் ஏன்னா இந்த ரெண்டுமே வைப்ரேஷன். அதனால வீட்டுல கோச்சி சன்னியாசி வாழ்க்கையை விட்டவங்க விட்டவங்க எல்லாருமே அருணாச்சல அண்ணாமலையார் சன்னதிய இந்த கிட்டத்தட்ட பதினாலு வைப்ரேஷன் இருக்குதான். பதினாலு கிலோ இந்த கிரிவல பாதையிலேயே நிறைய பேர் வந்து சிவனை பார்த்ததாகவும் சொல்றாங்க. அருணாச்சலமே கங்கா நதியே போற்றி நமச்சு ஒரு பவர் உண்டு. திருவண்ணா அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சல ஈஸ்வரர் ஆம் அசையாது. அங்க உத்தரவு இருந்தாதான் நீங்க இங்க வரவே முடியும். எவ்வளவு பேருக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா மக்கள் தன்னுடைய கர்மாக்களுக்கும் பிணிகளுக்கு தீரணன்னு நினைச்சையோட வர்றாங்க. அவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் வர்றவங்க தேடி தேவை இல்லாதவங்க நமச்சு வணங்குறாங்க. போதாக நடக்க அண்ணாமலையார் அருண இது வந்து பேர் தீர்த்தம். ஒரு கோயிலா ஏதோ உலக சாதனையில வரும் சில பேருக்கு போனாலும் கிடைக்கும். அருணாச்சலேஸ்வரர் கோயில் நிறைய வெளிநாட்டுக்கிட்டு போறதுனால கோயில் பேசப்படுகிறது. காணிக்கை வந்து கொண்டே இருக்கு. பேர் அருணா பேரை சொல்லி பயன்படுத்தினாலும் தண்டனைகள் கிடையாது. திருவண்ணாச்சலேஸ்வரர் அதாவது அண்ணாமலை திருப்பதிக்கு சமமாக இந்த கோயிலை பார்க்கப்படுகிறது. ஆனா இங்க கர்நாடகா மக்கள் இங்க உள்ளூர் அவ்வளோ சாமியை தரிசனம் பண்ண வெளி மாநிலத்திலிருந்து பண்ணிட்டு போற கர்மாக்கள் பாவங்கள் தீர்க்கப்படுவாங்க. ஈஸ்வரர் பெயரால் அழை அனைத்து மக்களால் இது முன்னாடி மூணு நாள் தான் ஏழு நாட்களும் கூட்டம் போனா என்மாளுடைய வைப்ரே அதே வயல நீங்க உணரலாம். நமச்சிவாயா அப்படின்ற மந்திரம் சோதனை வருது, வேதனை வருது அப்படின்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அதிகப்படியாக பலன் உண்டு. அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பவர் இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, காலில் நடக்கும்போதே உங்களுக்கு வலி ஏற்படும். வலி இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கோயிலில் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரே முறை யாரும் சுத்த மாட்டாங்க, உட்காந்துட்டு போவாங்க. உட்காந்துட்டு போனோம்னா அந்த கோயிலுடைய வைப்ரேஷன் நமக்கு ஏறுவதாக சொல்கிறார்கள். பெருமாள் கோயிலில் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல் சிவன் கோயில்லையும் வைப்ரேஷன் இருக்கு. அதிகப்படியான வயதானவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள்ல சிவன் தான் முதல் இடத்துல இருக்காராம். இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குவாங்க. சிவனை வணங்கும் பொழுது முக்தி கிடைக்கும், பக்தி கிடைக்கும், கர்மா குறையும், பாவம் குறையும்னு பல மக்கள் நம்புறாங்க. பல மக்கள் நம்பி வர்றாங்க. பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய திருவண்ணா திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய புகழ் உலகம் உள்ள இன்னைக்கு பரவி இருக்கு. உலக மக்கள் அனைவரும் இங்க வர்றாங்க. திருவண்ணாமலையை நம்பி மட்டுமே ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்கு, தங்குற இடம் இருக்கு, லாட்ஜஸ் இருக்கு, இவங்க கவர்மெண்டோட இடமும் இருக்கு. ஆனால் அது எல்லாமே வந்து எவ்வரி வீக்கெண்டு ஃபுல்லாகிடுதான். திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம்னுவாங்க. பஞ்சபூதத்துல இது வந்து அக்னி ஸ்தலம். திருவண்ணாமலை மலையை பார்த்தாலே சிவனுடைய உருவம் தெரிவதாக சொல்றாங்க. அந்த அமைப்பு அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் சிவ உருவத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். திருவண்ணாமலையில வந்து நிறைய மக்கள் சாமியை கும்பிடாம போனவங்களாம் இருக்காங்க, வெறும் கிரிவலத்தை மட்டும் சுத்திட்டு. அதனால திருவண்ணாமலையில வந்து கால் பதித்தாலே நமக்கு புண்ணிய கர்மாக்கள் ஆரம்பிக்குது அப்படின்னு பல மக்கள் நம்புறாங்க. நான் இப்ப திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல இருக்கேன். திருவண்ணாமலையில சாதுக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் இருக்காங்களாம். இவர்களுக்கு இறைவன் படி அளக்கிறதா சொல்றாங்க. டீ வேணும்னா டீ கிடைக்கும், டிபன் வேணா டிபன் கிடைக்கும், சாப்பாடு வேணா சாப்பாடு கிடைக்கும். சில மக்கள் தவறு பண்ணிட்டு சாமியாரா போறவங்க இருக்காங்க. அதற்குண்டான தண்டனையும் இறைவன் கொடுப்பதாக சொல்கிறார்கள். உண்மையான சாதுக்களுக்கு இவ்விடம் தஞ்சமாகவே அமைகிறது. இரண்டாயிரம் சாதுக்கள் திருவண்ணாமலையில இறைவன் இரண்டாயிரம் சாதுக்களுக்கும் படி அளப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால அண்ணாமலையாரை நம்பி வந்தவங்க யாரும் இதுவரை கெட்டதாக சரித்திரம் இல்லை. திருவண்ணாமலையிலிருந்து இன்னைக்கு அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோயிலிருந்து நேரடி பதிவு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன் வாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியன் வாங்க. ஒரு கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு போனாலே கோயிலுக்கு போனதற்கு உண்டான பலன் அப்படின்றாங்க.
கோயில் சுத்தி வைப்ரேஷன் இருக்கும். ஆனா கோயில் உள்ள சில பேர் வந்து குடும்பம் இருப்பாங்க, அவங்களுக்கு அது செட் ஆகாது. அது வந்து நிறைய சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். அருணாச்சல ஈஸ்வரர் பொறுத்த வரையில திருவண்ணாமலையில வசிக்கிறது, திருவண்ணாமலை இருக்கிறது, தெய்வத்தை வணங்குறது, வணங்காம போறது, மலையை பார்த்து கும்பிடுறது எல்லாமே இறைவன் அருள் இருந்தால் நடக்கும். அதனால அற்புதங்களும் அருமைகளும் அருணாச்சல ஈஸ்வரரை நம்பி வந்தவர்களுக்கு உண்டு. கிரிவல பாதையில கிட்டத்தட்ட ஒரு நிறைய கடைகள் உண்டு. அதே போல கிரிவல பாதையில் நிறைய பிரபலங்களை பார்க்கலாம். மாஸ்க் போட்டு போறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர் இருந்து எல்லாருமே. மனைவி, மக்கள், வாழ்க்கை, தொழில் எல்லாத்தையும் வெறுத்து போனவங்க அதிகமா தேடி வரக்கூடிய இடம் இந்த அண்ணாமலையார் கோயில் தான். திருவண்ணாமலையில வந்து ஒருத்தர் வீட்டுல காணாம போயிட்டாங்க அப்படின்னா திருவண்ணாமலையிலையும் திருச்செந்தூர்லையும் தேடினா கிடைப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம். அதனால வீட்டுல கோச்சிட்டு போனவங்க, சன்னியாசி வாழ்க்கையை விட்டவங்க, வாழ்க்கை வெறுத்தவங்க எல்லாருமே தேடி வரக்கூடிய ஒரு இடம் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய அண்ணாமலையார் சன்னதி இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டருக்கு இந்த வைப்ரேஷன் இருக்குதான். திருவண்ணாமலையில பதினாலு கிலோமீட்டரு கிரிவல பாதை. இந்த கிரிவல பாதையிலேயே நிறைய பேர் வந்து சிவனை பார்த்ததாகவும் சொல்றாங்க மனித ரூபத்துல. அருணாச்சலமே கங்கா நதியே அண்ணாமலையே போற்றி நமச்சிவாயம். நமச்சிவாயன்ற மந்திரத்துக்கே ஒரு பவர் உண்டு. திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரரை வணங்குவதும் அருணாச்சல ஈஸ்வரரை தேடி வருவதும் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அங்க உத்தரவு இருந்தாதான் நீங்க இங்க வரவே முடியும். எவ்வளோ பேருக்கு வாய்ப்புகள் இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய கர்மாக்களுக்கும் பிணிகளுக்கும் நோய்கள்லாம் தீரணும்னு நினைச்சு நம்பிக்கையோட வர்றாங்க. நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு இந்த ஆலயம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். தேவைப்படுறவங்க தேடி தேடி வர்றாங்க. தேவை இல்லாதவர்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி வணங்குறாங்க. இறைவனை அழைத்தாலே போதும், அற்புதங்கள் தானாக நடக்கும். நம்மளுடைய அண்ணாமலையார் திருவண்ணாமலை கோயிலில். திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல இது வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பேர். ஒரு புனித தீர்த்தம் அப்படின்றாங்க. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஏதோ உலக சாதனை பண்ண மாதிரி ஒரு ஃபீல்ல வரும் சில பேருக்கு. அது திருப்பதி போனாலும் கிடைக்கும், அருணாச்சலேஸ்வரர் கோயில் போனாலும் கிடைக்கும். நிறைய வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து இங்க வணங்கிட்டு போறதுனால இந்த கோயில் உலக அளவில் இன்றும் பேசப்படுகிறது. கோயில் காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொண்டே இருக்கிறது. சில பேர் அருணாச்சல ஈஸ்வரருடைய பேரை சொல்லி தவறாக பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கிடைப்பதாக சொல்கிறார்கள்.
இனி நான் எங்க இருக்கேன்னா திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோயில், அதாவது அண்ணாமலையார் கோயில். திருப்பதிக்கு சமமாக இந்த கோயிலை பார்க்கப்படுகிறது. ஆந்திரா மக்கள் அதிகப்படியா இங்க வர்றாங்க, கர்நாடகா மக்கள் வர்றாங்க. இங்க உள்ளூர் வாசிகள் கூட அவ்வளோ ஈஸியா சாமியை தரிசனம் பண்ண முடியாது. ஆனா வெளி மாநிலத்திலிருந்து வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. பாவ கர்மாக்கள் அப்புறம் வந்து பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்படுவதாக பல பேர் நம்புறாங்க. அதனால அருணாச்சல ஈஸ்வரர் அண்ணாமலையார் என்ற பெயரால் அழைக்கப்பட்டு அனைத்து மக்களால் வணங்கப்படுகிறார். இது முன்னாடி வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் தான் கூட்டம் இருக்கும். இப்போ வாரத்துல ஏழு நாட்களும் கூட்டம் இருக்கான். திருப்பதி போனா என்ன ஒரு பெருமாளுடைய வைப்ரேஷன் இருக்கோ அதே வைப்ரேஷன் இந்த கோயில்ல நீங்க உணரலாம். ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, சோதனை வருது, வேதனை வருது அப்படின்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்ற ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அதிகப்படியாக பலன் உண்டு. அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பவர் இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா, காலில் நடக்கும்போதே உங்களுக்கு வலி ஏற்படும். வலி இருந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கோயிலில் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரே முறை யாரும் சுத்த மாட்டாங்க, உட்காந்துட்டு போவாங்க. உட்காந்துட்டு போனோம்னா அந்த கோயிலுடைய வைப்ரேஷன் நமக்கு ஏறுவதாக சொல்கிறார்கள். பெருமாள் கோயிலில் வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல சிவன் கோயில்லையும் வைப்ரேஷன் இருக்கு. அதிகப்படியான வயதானவர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள்ல சிவன் தான் முதல் இடத்துல இருக்காராம். இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குவாங்க. சிவனை வணங்கும் பொழுது முக்தி கிடைக்கும், பக்தி கிடைக்கும், கர்மா குறையும், பாவம் குறையும்னு பல மக்கள் நம்புறாங்க. பல மக்கள் நம்பி வர்றாங்க. பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய திருவண்ணா திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய புகழ் உலகம் உள்ள இன்னைக்கு பரவி இருக்கு. உலக மக்கள் அனைவரும் இங்க வர்றாங்க. திருவண்ணாமலையை நம்பி மட்டுமே ஏகப்பட்ட ஹோட்டல்ஸ் இருக்கு, தங்குற இடம் இருக்கு, லாட்ஜஸ் இருக்கு, இவங்க கவர்மெண்டோட இடமும் இருக்கு. ஆனா அது எல்லாமே வந்து எவ்வரி வீக்கெண்டு ஃபுல்லாயிடுதான். திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம்னுவாங்க. பஞ்சபூதத்துல இது வந்து அக்னி ஸ்தலம். திருவண்ணாமலை மலையை பார்த்தாலே சிவனுடைய உருவம் தெரிவதாக சொல்றாங்க. அந்த அமைப்பு அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் சிவ உருவத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். திருவண்ணாமலையில வந்து நிறைய மக்கள் சாமியை கும்பிடாம போனவங்களாம் இருக்காங்க, வெறும் கிரிவலத்தை மட்டும் சுத்திட்டு. அதனால திருவண்ணாமலையில வந்து கால் பதித்தாலே நமக்கு புண்ணிய கர்மாக்கள் ஆரம்பிக்குது அப்படின்னு பல மக்கள் நம்புறாங்க. நான் இப்ப திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில்ல இருக்கேன்.
திருவண்ணாமலையில சாதுக்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் பேர் இருக்காங்களாம். இவர்களுக்கு இறைவன் படி அளக்கிறதா சொல்றாங்க. டீ வேணும்னா டீ கிடைக்கும், டிபன் வேணும்னா டிபன் கிடைக்கும், சாப்பாடு வேணும்னா சாப்பாடு கிடைக்கும். சில மக்கள் தவறு பண்ணிட்டு சாமியாரா போறவங்க இருக்காங்க. அதற்குண்டான தண்டனையும் இறைவன் கொடுப்பதாக சொல்கிறார்கள். உண்மையான சாதுக்களுக்கு இவ்விடம் தஞ்சமாகவே அமைகிறது. இரண்டாயிரம் சாதுக்கள் திருவண்ணாமலையில இறைவன் இரண்டாயிரம் சாதுக்களுக்கும் படி அளப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால அண்ணாமலையாரை நம்பி வந்தவங்க யாரும் இதுவரை கெட்டதாக சரித்திரம் இல்லை. திருவண்ணாமலையிலிருந்து இன்னைக்கு அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் கோயிலிருந்து நேரடி பதிவு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியன் வாங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியன் வாங்க. ஒரு கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு போனாலே கோயிலுக்கு போனதற்கு உண்டான பலன் அப்படின்றாங்க. கோயில் சுத்தி வைப்ரேஷன் இருக்கும். ஆனா கோயில் உள்ள சில பேர் வந்து குடும்பம் இருப்பாங்க, அவங்களுக்கு அது செட் ஆகாது. அது வந்து நிறைய சோதனைகள் வந்துகிட்டே இருக்கும். அருணாச்சலேஸ்வரர் பொறுத்த வரையில திருவண்ணாமலையில வசிக்கிறது, திருவண்ணாமலை இருக்கிறது, தெய்வத்தை வணங்குறது, வண மலையை பார்த்து கும்பிடுறது எல்லாமே இறைவன் அருள் இருந்தால் நடக்கும். அதனால அற்புதங்களும் அருமைகளும் அருணாச்சலேஸ்வரரை நம்பி வந்தவர்களுக்கு உண்டு. கிரிவல பாதையில கிட்டத்தட்ட ஒரு நிறைய கடைகள் உண்டு. அதே போல கிரிவல பாதையில் நிறைய பிரபலங்களை பார்க்கலாம். மாஸ்க் போட்டு போறாங்க, பெரிய பெரிய தொழிலதிபர் இருந்து எல்லாருமே. மனைவி, மக்கள், வாழ்க்கை, தொழில் எல்லாத்தையும் வெறுத்து போனவங்க அதிகமா தேடி வரக்கூடிய இடம் இந்த அண்ணாமலையார் கோயில் தான். திருவண்ணாமலையில வந்து ஒருத்தர் வீட்டுல காணாம போயிட்டாங்க அப்படின்னா திருவண்ணாமலையிலையும் திருச்செந்தூர்லையும் தேடினா கிடைப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டுமே வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம். அதனால வீட்டுல கோச்சிட்டு போனவங்க, சன்னியாசி வாழ்க்கையை விட்டவங்க, வாழ்க்கை வெறுத்தவங்க எல்லாருமே தேடி வரக்கூடிய ஒரு இடம் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுடைய அண்ணாமலையார் சன்னதி இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டருக்கு இந்த வைப்ரேஷன் இருக்குதான் திருவண்ணாமலையில. பதினாலு கிலோமீட்டரு கிரிவல பாதை. இந்த கிரிவல பாதையிலேயே நிறைய பேர் வந்து சிவனை பார்த்ததாகவும் சொல்றாங்க மனித ரூபத்துல. அருணாச்சலமே கங்கா நதியே அண்ணாமலையே போற்றி நமச்சிவாயம். நமச்சிவாயன்ற மந்திரத்துக்கே ஒரு பவர் உண்டு. திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரரை வணங்குவதும் அருணாச்சல ஈஸ்வரரை தேடி வருவதும் அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அங்க உத்தரவு இருந்தாதான் நீங்க இங்க வரவே முடியும்.
எவ்வளோ பேருக்கு வாய்ப்புகள் இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய கர்மாக்களுக்கும் பிணிகளுக்கும் நோய்கள்லாம் தீரணும்னு நினைச்சு நம்பிக்கையோடு வர்றாங்க. நம்பிக்கையோடு வருபவர்களுக்கு இந்த ஆலயம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். தேவைப்படுறவங்க தேடி தேடி வர்றாங்க. தேவை இல்லாதவர்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி வணங்குறாங்க. இறைவனை அழைத்தாலே போதும், அற்புதங்கள் தானாக நடக்கும். நம்மளுடைய அண்ணாமலையார் திருவண்ணாமலை கோயிலில், திருவண்ணாமலையில அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல இது வந்து பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பேர். ஒரு புனித தீர்த்தம் அப்படின்றாங்க. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா ஏதோ உலக சாதனை பண்ண மாதிரி ஒரு ஃபீல்ல வரும் சில பேருக்கு. அது திருப்பதி போனாலும் கிடைக்கும், அருணாச்சலேஸ்வரர் கோயில் போனாலும் கிடைக்கும். நிறைய வெளிநாட்டு மக்கள்லாம் வந்து இங்க வணங்கிட்டு போறதுனால இந்த கோயில் உலக அளவில் இன்றும் பேசப்படுகிறது. கோயில் காணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொண்டே இருக்கிறது. சில பேர் அருணாச்சல ஈஸ்வரருடைய பேரை சொல்லி தவறாக பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு உரிய தண்டனைகள் கிடைப்பதாக சொல்கிறார்கள்.